சுற்றுலா பயணிகளுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளையும் நகை, பர்ஸ், செல்போன் மற்றும் வாகன சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு தாங்களே பொறுப்பு. அறிமுகம் இல்லாத எந்த ஒரு நபரிடமும் தங்களின் எந்த ஒரு பொருளையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். கொடிவேரி அணையின் பாதுகாப்பான பகுதிகளில் மட்டும் குளிக்க வேண்டும். ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும்.
ஏய் கரெக்டாக கொடு.
கொடிவேரி அணையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் குப்பை தொட்டியில் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும். இது நமது கொடிவேரி அணை. இதனை சுத்தமாக வைத்திருக்க அனைவரும் உதவ வேண்டும். மது அருந்திவிட்டு வரும் எவரையும் கொடிவேரி அணையின் உள்ளே வர அனுமதி இல்லை.
மக்களை வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
கொடிவேரி அணையின் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கமெண்ட் பண்ணுங்கள். கொடிவேரி டேம்ல இருந்து லைவாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறேன்.
பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள். பெண்கள் நாப்கின்களை முறையாக குப்பை தொட்டியில் போட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தங்கள் குழந்தைகளையும் தங்களுடன் வரும் சிறுவர் சிறுமிகளையும் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.
தண்ணி பாருங்க, தண்ணி ஃபுல்லாக வருது.
கொடிவேரி அணையில் குளிக்கும் போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக காவல்துறை மற்றும் தமிழக நீர்வளத்துறை.
எடு எடு.
டிக்கெட் ரூமுக்கு வாங்க உங்களை காண தொடங்கிட்டு இருக்கிறாங்க என்கிறார். அருந்ததி திருப்பூர் டிக்கெட் கவுண்டருக்கு வாங்க.
கையில் ஃபேண்ட்டு வச்சுருக்கீங்களா? ஃபேண்ட்டை கொண்டு போய் அங்கே கொடுத்து போட்டு உள்ளே போய் எடுக்கலாம் வீடியோ.
மற்றும் வாகன சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு தாங்களே பொறுப்பு. அறிமுகம் இல்லாத
அந்த பாலத்துக்கு கீழே தான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பு சாப்பாடெல்லாம், மீனெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மீன் ஜிலேபி மீன் 120 ரூபா, 130 ரூபா,
பாதுகாப்பான பகுதிகளில் மட்டும் ஆழமான பகுதிகளுக்கு
எல்லா ரேட்லேயும் இருக்குது மீன். இதெல்லாம் நம்ம செட்டப், நம்ம செட்டு.
யாரு லைவா?
லைவ் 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 போயிட்டுருக்கு.
இது வந்து KAMPARKATோட வீவர்ஸோட பொண்டாட்டி. இது வந்து இப்போ புதுசா கல்யாணம் ஆன புள்ளையோட புள்ள.
ஆ, நித்யா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி லைவ்ல போயிட்டுருக்கு பார்க்க சொல்லிக்கலாம். நித்யா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி லைவ்ல பார்ப்பாங்க அவங்க. லைவ்ல போயிட்டுருக்கு.
ஏய், இப்ப எதுக்குடி பிரிச்சு கொடுக்குற?
சரி, நாங்கள் உள்ளே போயிட்டு வரோம் அப்படியே.
அது இருக்கு, வாங்க குளிக்கிறதுக்கு
ஆ, வேணும் வேணும் ஐயா, நிறைய பேர் பார்க்குறாங்கடான்னு. ஏ ஐயா போடா, வேரோட போடா, குளிக்கிறதுக்கு துண்டு வேணும்.
வாங்க. குளிக்கிறதுக்கு வரலையா?
அது நிறைய பேர் பார்க்குறாங்க,
என்ன இருக்குன்னு பாக்குறாங்க நிறைய பேர்.
யாரும் பார்க்கக்கூடாது.
எத்தனை பேர் பாக்குறாங்க? ரெண்டே பேர்.
என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக காவல்துறை மற்றும் தமிழக நீர்வளத்துறை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. அந்த பக்கம் காமிங்க.
காமிக்கணுமே
நாங்கள் வந்த அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை. நாங்கள் வந்த அன்னைக்கு பார்த்தா வெயிலே இல்லை.
பேசுறியா? ஆ, வெயில் இருந்துச்சு, இப்போ வெயில் போயிருச்சு.
நாங்கள் வந்தோடனே வெயில் போயிடுச்சு. பாருங்க எவ்வளோ கூட்டம்னு பாருங்க.
தண்ணிக்குள்ள சுழல் இருக்குதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னு தெரியல, உள்ளே இறங்கி பார்த்தா தான் தெரியும். சரி, நீ போய்க்கோ, நான் போய் செல்லை கொடுத்து போட்டு வரேன்.
தமிழக காவல்துறை துறையினரின் அன்பான வணக்கம்.
சரியா?
தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி சுற்றுலா பயணிகளுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளையும் நகை, பர்ஸ், செல்போன் மற்றும் வாகன சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு தாங்களே பொறுப்பு. அறிமுகம் இல்லாத எந்த ஒரு நபரிடமும் தங்களின் எந்த ஒரு பொருளையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். கொடிவேரி அணையில் பாதுகாப்பான பகுதிகளில் மட்டும் குளிக்க வேண்டும். ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம்.